அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகள் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஆனி அமாவாசை நாளைக்கு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்று நம்மளை நம்ம முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கறது எல்லாருக்கும் வழக்கம். விரதமும் இருப்பாங்க ஒரு சிலர். அமாவாசை என்று விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தகப்பனம் செய்கிறது, இல்லை இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறது, அது வந்து பெ பிள்ளைகளோட ஒரு கடமையாகும். கண்டிப்பாக அதை செய்வாங்க. இதில் வந்து மூன்று கயா அப்படின்னு இருக்குது. இந்த கயாவை நிறைவேற்றுறது தான் அவங்களோட வ பழக்கம். கயான்றது என்ன, அது எப் அது எப்படி வழிபடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்னன்றதை தெரிஞ்சுக்கிருவோம் வாங்க. இந்த வழிபாடு செய்கிற முறையே கயா அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு போய் தகப்பனம் செய்யாவிட்டாலும் இந்த கயாவிற்கு போ கயாவில் வந்து பிண்டம் கொடுக்கறது ஒரு வழக்கமாக செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா முன்னோர்களோட ஆத்மா வந்து சொர்க்கத்தை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்கிறதுனால கயாவிற்கு போய் பிண்டம் படைச்சிட்டு வர்றதுனால கயா இடம் வந்து சிறந்த இடமா கருதப்படுது. நாளைக்கு வந்து ஆனி அமாவாசை. ஸோ இந்த நாளில் வந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப நல்லது. கயான்றது ஒரு இடம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் எனக்கு வந்து இப்போ தான் தெரியும் கயான்ற ஒரு இடம் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஆனால் உண்மையிலேயே மூன்று கயா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு காலத்தில் வந்து கயாசுரன் என்ற ஒரு அரசன் வந்து இருந்தாராமா. அவர் வந்து தம் கடுமையாக தவம் புரிஞ்சு நிறைய சக்தியை பெற்று தேவர்களையும் முனிவர்களையும் பயங்கரமாக கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காரு. அந்த அசுரனை வதம் செய்யணும் அப்படின்றதுக்காண்டி விஷ்ணு பகவான் வந்து அசுரன் உடலை வந்து உடல் மீது யாகம் செய்யணும், பித்ருக்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்க வைக்கணும், அதனால் அந்த அசுரனை வந்து வதம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரம்மாவிடம் சொல்ல சொல்லியிருக்காரு. பிரம்மா சரின்னு சொல்லியிருக்காரு. அந்த அசுரன் அப்படியேவும் படுக்க வச்சு படுக்க தலைப்பகுதி ஒரு இடத்துலையும் வயிறு பகுதி ஒரு இடத்துலையும் கால் பகுதி ஒரு இடத்துலையும் வர மாதிரி படுத்திருக்காரு. தன்னோட உடல் பகுதியில் பெரு பெருசாக்கி தலைப்பகுதியை வந்து பீகார்லேயும் வயிற்று பகுதியை ஒடிசாவிலையும் கால் பகுதியில் ஆந்திராவுக்கும் வர்ற மாதிரி படுத்திருக்காரு. தலைப்பகுதியில் விஷ்ணுவும் உடல் வயிற்று பகுதியில் பிரம்மாவும் கால் பகுதியில் சிவனும் யாகத்தை நடத்தியிருக்காங்க. யாகம் முடிஞ்சதுமேவும் பித் அசுரனோட உடல் வந்து மண்ணுக்குள்ளே போச்சு போயிடுச்சு. அப்படி போனதுனால வந்து பித்ருக்கள் வந்து மனத மோட்சமடைந்து அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கி அவங்களும் திருப்தி அடைந்த ஆத்மாக்களாக சென்றுட்டாங்க, மோட்சம் பெற்றாங்க. அசு அசுரனுக்கும் மோட்சம் கிடைக்கிற இடத்துல வந்து சிரார்த்தம் செய்கிறதுனால அவங்களுக்கு பித்ருக்களுக்கு வந்து மோட்சம் கிடச்சி வைகுண்டத்துக்கு செல்வாங்கன்றது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அதனால் முன்னோர்கள் வழிபாடு செய்கிற இந்த மூன்று இடங்களுக்கும் போய் செஞ்சோம்னா கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் முன்னோர்களுக்குன்னு சொல்கிறாங்க.